வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதா உம் கரத்தில், அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்தன் அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே.
Sathyam Sathyamae நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தன்மைகளை குறித்து உங்களிடத்திலே நாங்கள் விவரித்து காண்பிப்பதற்காக கடந்து வரோம். இந்தியாவிலே 1941ஆம் ஆண்டு பிறந்த ஒரு நபர், ஆங்கிலேயர், ஆஸ்திரேலியக்காரர் ஒருவர் தன்னுடைய 20வது வயதிலே இந்தியாவுக்கு கடந்து வந்தார். இங்கு வந்ததற்கு பிற்பாடு தன்னுடைய 41வது வயதிலே குஷ்டரோகிகள் மத்தியிலே ஊழியம் செய்யும்படியாக ஒரிசா பகுதியிலே அவர் ஒரு மிஷனரி ஸ்தாபனத்தின் மூலமாக நியமிக்கப்பட்டார். அங்கு தன்னுடைய வாழ்விலே மிக முக்கியமான ஒரு காலங்களை அவர் கடந்து சென்றார். திருமணமாகி ஏறக்குறைய ஒரு வருடத்திலே இந்த ஊழியமானது தொழுநோயாளிகள் மத்தியிலே நடைபெறக்கூடிய அந்த ஊழியமானது ஆரம்பிக்கப்பட்டது. இப்படியாக அவர் அந்த தொழுநோயாளிகள் மத்தியில் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த ஊழியங்கள் அங்குள்ள அநேக ஜனங்களாலே ஆசீர்வதிக்கப்பட்டதாக, அங்குள்ள அநேக ஜனங்களாலே வாஞ்சையாக அந்த இல்லத்திற்கு தொழுநோயாளிகள் குணமாக்குகிற அந்த மருத்துவமனைக்கு வந்து பயன்பெறக்கூடிய வகையிலே அது காணப்பட்டது. அந்த பகுதியிலே மலைவாழ் மக்கள் மத்தியிலே அந்த தொழுநோயாளிகள் இருக்கக்கூடிய மருத்துவமனையானது மிகவும் பிரசித்த பெற்றதாக, அநேகருக்கு அது உபயோகமானதாக காணப்பட்டது. அந்த காலகட்டங்களிலே அவர் மேல் பொறாமை கொண்ட அநேக ஜனங்கள், வேற ஜனங்கள் எல்லாம் அதை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவருக்கு நல்ல நன்மதிப்பு அதிகமாக பெறுகிறதையும், அவருடைய குடும்பங்கள் அந்த இடத்திலே குடும்பமாக இருந்து அவர்கள் எல்லாரோடும் சமமாய் பழகுகிறதையும் கண்டார்கள். அப்படி பொறாமை கொண்ட அந்த ஜனங்களிலே ஒரு சிலர் மாத்திரம் அதிக மூர்க்க வெறி கொண்டு 1999ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி இரவு அவரும் அவருடைய மகன்கள் 2 பேருமாக வெளியிலே சென்று வந்த பொழுது, அவரும் அவருடைய மகன்கள் 2 பேரும் வெளியிலே ஊழியத்திற்காக சென்று வந்த பொழுது அதிக குளிர் இருப்பதனாலே அவர்களுடைய வாகனத்திலே ஜீப்லேயே தங்கி தூங்கிவிட்டார். இந்த ஊழியர் மேலே பொறாமை கொண்ட ஒரு சிலர் கூட்டமாக ஏறக்குறைய 50 நபர்களாக சேர்ந்து அந்த இரவிலே அவர்களை தாக்கினார்கள். அவர்கள் இருந்த வாகனத்தை அடித்து நொறுக்கி அவர்கள் இருந்த வாகனத்திலிருந்து வெளிவர முடியாதபடி அவர்களை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டு தீயிட்டு கொளுத்தினார். தகப்பனும் அவருடைய 2 மகன்களும், சின்னஞ்சிறு வயது மகன்கள் இருவர், அவர்களை அணைத்தவாறே அந்த தகப்பன் மரித்து போனார். இந்த உலகமே வெகுண்டு எழுந்தது. 2000 காலகட்டங்களிலே அது ஒரு மிகப்பெரிய எதிர்வினையாக காணப்பட்டது. அந்த நபர்களுடைய படுகொலைக்கு உலகளவிலே கண்டனங்கள் எழுந்தது. இந்தியாவிலும் கூட அவர்களுக்கு கொலை செய்தவர்களுக்கு எதிராக அநேக கண்டனங்களும் தீர்மானங்களும் போட்டு அவர்களுக்கு எதிராக எல்லாரும் குரல் கொடுத்தார்கள். அப்பொழுது பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் கூட அதற்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி, அப்பொழுது பிரதமராக இருந்தவர் கூட அந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் அந்த சம்பவத்திலே இடம்பெற்ற அந்த கிரஹாம் ஸ்டீவர்ட் ஸ்டெயின்ஸ் என்கிற அவருடைய மனைவி கிளாடிஸ் கிரஹாம் என்பவர் அவர்களுக்கு தன்னுடைய கணவருக்கு எதிராக கொலை செய்தவர்களுக்கு பார்த்து அவர் என்ன சொன்னார் என்றால், எனது மகன்கள் மற்றும் கணவர் அவர்களை கொன்றவர்களுக்கு விரோதமாக நான் எதுவும் செய்ய விரும்பவில்லை, அவர்களை நான் மன்னிக்கவே விரும்புகிறேன், அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது எனது வாஞ்சியாய் இருக்கிறது என்று சொல்லி மன்னிப்பின் மேன்மையான குணத்தை அவர்கள் காண்பித்தார். பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். சொந்த கணவரையும் மகன்களையும் கொல்ல கொடுத்த அந்த தாய், அவ்வளவு தூரம் கொடூரமாக நடந்த அந்த ஜனங்களுக்கு சாதகமாக அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லக்கூடுமானால் அவர்களிடத்திலே காணப்பட்ட அந்த அன்பு எவ்வளவு பெரிதான அன்பாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, அது ஒரு மனுஷனுடைய அன்பாக இருந்தால் நிச்சயமாக அது அவ்விதமான வார்த்தைகளாக வெளிப்பட்டிருக்காது, அவர்களுடைய செயல்களிலும் அது வெளிப்பட்டிருக்காது. ஆனால் அந்த தாயார் காண்பித்தது அவர்கள் ஏற்றுக்கொண்ட, அவர்கள் சொந்த இரட்சகராக ஏற்று வழிபட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீக அன்பாகும். ஆம் பிரியமானவர்களே, அவர்கள் தன்னுடைய சொந்த இரட்சகராகிய தேவனை அந்த ஜனங்களும் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்தார்கள். இந்த ஒரு தீர்மானத்தை அவர்களுக்கு எடுக்க தூண்டியது என்னவென்று பார்ப்போமானால், அது அவர்கள் ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பாகும். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்விலே அந்த அன்பை இவ்விதமாக வெளிப்படுத்தி இருக்கிறாரா என்று நாம் பார்ப்போமானால், வேதம் சொல்லுகிறது, அநேக இடங்களிலே அவர் அவ்விதமாகவே வாழ்ந்தார் என்பதற்கான சாட்சியங்களை எடுத்து கூறுகிறது. அதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 26:50 அவர் கூறுகிற, அங்கு கூறியிருக்கிறது காரியம் என்னவென்றால், தன்னுடன் கூட இருந்தவனும் தான் கொலை செய்யப்படும்படியாக தன்னை காட்டிக் கொடுக்க போகிறவனுமாகிய அந்த யூதாஸ் காரியோத் என்பவன் அவரை முத்தம் செய்து காட்டிக் கொடுத்த வேளையிலே இயேசு சொன்னார், சிநேகிதனே என்று. அவர் உள்ளத்திலே மிக தெளிவாக அவருக்கு தெரியும், இந்த யூதாஸ் காரியோத் முத்தமிட வருகிறது தன்னை காட்டிக் கொடுக்க, தான் மரிக்க, தன்னை கொலை செய்யப்படும்படியாக மற்றவர்களுடைய கைகளிலே, ரோமர்கள் கைகளிலே ஒப்பு கொடுக்கும்படியாக அவன் முத்தமிட்டு காட்டிக் கொடுக்க வருகிறான் என்று தெரிந்த பொழுதும் கூட அவர் அன்பாக அவனை அழைக்கிறார், சிநேகிதனே என்று சொல்லி. எவ்வளவு ஆழமான அந்த வார்த்தைகள் அந்த நேரத்திலே அவனுக்கு புரியவில்லை. சிநேகிதனே என்ற பொழுது கூட அவன் மனம் மாறவில்லை. ஆனால் பிற்பாடு அவன் அதை புரிந்து கொண்டான். இந்த தேவனுடைய அன்பை அவன் புரிந்து கொண்ட வேளையிலே அவனால் அதற்கு எதிராக ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனுடைய திராணிக்கு என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய பார்த்தான். ஆனால் காலம் கடந்தது. இயேசு கிறிஸ்து அந்த ரோமர்கள் கையினாலே சிலுவையில் அறையப்படும்படியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அதை கண்ட அந்த அன்பின் தேவன் தன்மேல் காண்பித்த அந்த கடைசி நேர அன்பை ருசித்த அவன் அதற்கு எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு, அந்த மன துக்கத்தோடு கூட அவன் நான்று கொண்டு செத்தான். தேவனுடைய அன்பு எல்லார் மேலும் சமமாய் இருக்கிறது என்பதை இது காண்பிக்கிறது. மனுஷர்களாகிய நாம் நமக்கு பிரியமானவர்களிடத்திலே மட்டும்தான் நம்முடைய ஆத்மார்த்தமான ஆழமான அன்பை காண்பிக்க முடிகிறது. ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. தமக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மேலும் அவர் அன்போடு கூட காணப்பட்டார். ஏனெனில் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் அவருடைய அன்பை செலுத்தி நிரூபித்து காண்பித்தார். அது மட்டுமல்ல, இரண்டாவதாக அவரோடு கூட 3.5 வருடங்கள் வாழ்ந்த, அவரோடு கூட எல்லா இடங்களிலும் காணப்பட்ட இன்னொரு சீஷன்தான் பேதுரு என்பவர். அவர் அந்த பேதுரு இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்ட பொழுது அவரை பின்தொடர்ந்து போய் காண்கிறான். அங்கு இவர் நீ அவனோடு கூட இருந்தவன் தானே என்று சொல்லும் பொழுது அவர் யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கிறான், சத்தியம் செய்கிறான், இவன் யார் என்றே எனக்கு தெரியாது என்று. ஆனால் பிற்பாடு அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பார்வையை கண்ட பொழுது அவர் எவ்வளவு தூரம் தன்னை நேசித்தார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். மனம் கசந்து அழுதான், ஆண்டவரே மன்னியும் என்று சொல்லி பிற்பாடு அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவரிடத்திலே மன்னிப்பை கேட்டான். ஆண்டவரே, நான் எப்படி உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொன்னார். இந்த இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு மனம் மாற்ற வல்லதாக காணப்படுகிறது. அவரோடு கூட இருந்திருந்தாலும், அவருக்கு விரோதமாக செய்திருந்தாலும் கூட அவனையும் மன்னிக்கிற தன்மை இந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலே காணப்பட்டது. மூன்றாவதாக அவர் கல்வாரி சிலுவையிலே மரிக்கும்படியாக தொங்குகிற வேளையிலே அவரை சிலுவையில் அடித்தவர்களுக்காகவும் மன்னிப்பை வேண்டினார். இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி தேவனிடத்திலே அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். அவர்களை மன்னிக்கிறார். அவர் மன்னிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த உலகத்திலே நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஒவ்வொரு மனுஷர்களும் தங்களுடைய எவ்வளவு பிரியமாய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் தங்களுடைய மன்னிப்பை எத்தனை தடவை கொடுக்கிறார்கள். மனுஷர்களுடைய அன்பு நம்முடைய வாழ்விலே மிகவும் நேசிக்கக்கூடியவர்களிடத்திலே அதிக அன்பை நாம் காண்பிக்கிறவர்களாய் இருக்கும். அப்படியானால் நம்முடைய அன்பு மற்றவர் நமக்கு விரோதமாய் காரியங்கள் செய்யக்கூடியவர்களிடத்திலே அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வருகிறதற்கு எந்த ஒரு சூழ்நிலையாய் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் அவரை நாம் நெருங்கி சேரும் பொழுது, ஆண்டவரே மன்னியும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது அவர் மன்னிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அவர் சிலுவையில் அறையப்பட்ட வேளையிலும் தமது அன்பை, தமது மன்னிப்பை காண்பிக்கிறவராக இருந்தார். அவர் மன்னித்ததன் மூலமாக, அந்த சிலுவையிலே தொங்குகிற நேரத்திலும் மன்னித்ததன் மூலமாக தேவனிடத்திலே அவருடைய சிருஷ்டிகளாகிய மக்களுக்கு தேவனிடத்திலே இருந்த பிரிவினையை மாற்றி ஒன்றாக இணைத்தார். தேவன் பாவம் செய்யாதவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்ட தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து பிரிந்து போன அந்த மனிதன் மீண்டுமாக அவர் அண்டை வருவதற்கு அவருடைய மரணத்திலே அவர் மன்னித்ததின் அடிப்படையிலே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர் அந்த மன்னிப்பை எனக்கு கொடுக்கிற மன்னிப்பாக நாம் கருதுகிற பொழுது அதற்கு நாம் பாத்திரவான்களாக மாற்றப்படுகிறோம். அதற்கு நாம் தகுதியுள்ளவர்களாக மாறுகிறோம். அவர் தம்முடைய அன்பை காண்பித்ததை நாம் சொந்தமாக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய எல்லா மேன்மைக்கும் பங்குள்ளவர்களாக, பாத்திரவான்களாக நாம் மாறுகிறோம். அவருடைய மன்னிப்பு அந்த சிலுவையில் தொங்குகிற வேளையிலும் கூட அவர் நிரூபித்து காண்பித்தார், தான் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி. அடுத்ததாக நான்காவதாக, அவரிடத்திலே அவருடைய மன்னிப்பை உணர்ந்து கொண்ட நாம் அவரண்டை நெருங்கி சேர்ந்து, ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்து விட்டேன், ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை வேண்டும் பொழுது அவர் நமக்கு மன்னிக்கிறவராய் இருக்கிறார். நம்மிடத்திலே கேட்கிற எத்தனை பேருக்கு நாம் மன்னிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அவர்கள் உணர்ந்து கேட்கும் பொழுது அதற்கு நாம் மன்னிப்பை கொடுக்காவிட்டால் நாம் எவ்வளவு கடின நெஞ்சம் உள்ளவர்களாய் அவர்களுடைய பார்வையிலே காணப்படும். ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவர் எல்லா சூழ்நிலையிலும் மன்னித்தார். சிலுவையில் அறைந்தவர்களுக்காகவும் அவர்களை அந்த சூழ்நிலைக்கு உள்ளாக்கினவர்களுக்காகவும் அவர் மன்னிப்பை வழங்கினார். சிலுவையில் அறைந்து தொங்கிக் கொண்டிருந்த வேளையிலும் கூட தம்மோடு கூட அறையப்பட்ட இரண்டு கள்ளர்களில் ஒருத்தன், ஆண்டவரே, நீர் பரலோகத்திலே பரதீசிலே வரும்பொழுது, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும்னு சொல்லும் பொழுது, இன்றைக்கு நீ பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அந்த மன்னிப்பை கொடுத்ததன் மூலமாக அவனையும் பரலோகத்திலே சேர்த்து கொண்டான். அவன் கள்ளனாக காணப்பட்டான். அவன் ஒரு கொலை பாதகத்துக்கு கொலைக்கு பாத்திரவானாக காணப்பட்டான். அதை வேறு யாரும் சொல்லவில்லை, அவனே சொல்லுகிறான். நான் இவரோ தகாததொன்றையும் செய்யவில்லையே, நாமோ நாம் தக்கபடி தண்டிக்கப்படுகிறோம் என்று அவனே அவனுடைய வாய்மொழியாக சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, அவன் கடைசி நேரத்தில் மரிக்கும் தருவாயில் மன்னிப்பை கேட்ட பொழுது அவனுக்கு மன்னிப்பை வழங்கி அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பை பெற்ற ஒரு மனிதன் பரலோகத்துக்கு பங்குள்ளவனான் ஆகிறான் என்பதை அவர் அந்த இடத்திலே நமக்கு சாட்சியாக நிரூபித்து காண்பித்தார். நிச்சயமாகவே அவன் இன்றைக்கு பரலோகத்திலே காணப்படும். இந்த நேரத்திலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் காணப்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய தண்டனைகள் குற்றங்கள் செய்திருந்தாலும் சரி, இந்த உலகத்தின் பார்வையிலே நீங்கள் குற்றவாளிகளாக கருதப்பட்டாலும் நினைக்கப்பட்டாலும் தண்டிக்கப்பட்டாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் மேலான சிருஷ்டி கர்த்தர் உங்களை மன்னிக்க நீங்கள் விரும்புவீர்களானால் அவர் மன்னிக்க ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். எனவேதான் உங்களுடைய காதுகளிலே இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்கும்படியாக ஆண்டவர் அனுகிரகம் பாராட்டியிருக்கு. அவருடைய சமூகத்திலே நாம் உண்மையாய் மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கும் பொழுது, நீங்கள் உண்மையாய் உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் செய்த குற்றங்களுக்கு வருந்தி மன்னிப்பை கேட்பீர்களானால், இந்த தேவன், நாங்கள் கூறுகிற இந்த இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கு மன்னிப்பை வழங்க ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, காலையோ மாலையோ இரவோ நள்ளிரவோ எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அவர் மன்னிப்பை அருளுகிறதற்கு தயாராக இருக்கிறார். அவர் அந்த மன்னிப்பை உங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக உங்கள் மேல் அவர் எவ்வளவு அன்பு கூர்ந்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த தேவன் உங்களை படைத்த தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு விரோதமாக பாவம் செய்யும் பொழுது, நமக்கு விரோதமாக நம்மை கோபம் மூட்டும் பொழுது நாம் அவர்களை தண்டிக்கிறோம். அந்த தண்டனையானது அவர்கள் அப்படியே நம்மை அழிந்து போவதற்காக நாம் அதை செய்வதில்லை. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட நாம் தண்டிக்கிறோம். அதே போலதான் அவர் தேவன் நம்மை படைத்து இந்த பாவ மனுகுலமாக நம்மை படைத்த பொழுது அந்த பாவத்திலேயே நாம் வாழ்ந்து நீடித்து விடாதபடி அவருடைய அனுகிரகத்தை நம்மேல் பாராட்டி இருக்கிறார். அவர் அன்பை நம்மேல் காட்டினதை இந்த நேரத்தில் உங்களுடைய செவிகளில் கேட்க செய்திருக்கிறார். பிள்ளைகள் எப்படி தகப்பன்களுடைய பெற்றோருடைய அன்பை புரிந்து கொள்ளுகிறார்களோ அப்பொழுது அவர்கள் அவர்கள் பெற்றோர்களோடு இணக்கமாக பெற்றோருக்கு சொந்தமானது எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர்களாக காணப்படுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனும் அப்படித்தான். நாம் தேவனண்டை நெருங்கி சேரும் பொழுது நாம் உண்மையாய் மனம் வருந்தி பாவத்துக்கு நாம் செய்த குற்றங்களுக்காக பாவங்களுக்காக மனம் வருந்தி அவரிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கும் பொழுது அவர் நமக்கு பாவ மன்னிப்பை பகிர்ந்தளிக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பரலோகத்துக்கு சொந்தவான்களாக உங்களையும் என்னையும் அவர் மாற்றுகிறார். அது மட்டுமல்ல, பரலோகத்துக்கு சொந்தமானவர்களாக உங்களையும் அவர் மாற்ற தயாராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவானவர் வாசலண்டையிலே நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். வாசலண்டையிலே நின்று கதவை தட்டி கொண்டே இருக்கிறேன் என்கிறார். அதை கேட்டு அவரை உள்ளே அழைக்கிறவர்களுக்குத்தான் இந்த பாக்கியம். அதை கேட்டு அந்த கதவை அடைத்த வண்ணமாகவே இருக்கிறவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. இதை நாங்கள் ஏன் உங்களிடத்தில் இந்த நேரத்திலே சொல்லுகிறோம்? நாங்கள் அந்த பரலோகத்தின் தேவனுடைய அன்பை அறிந்து கொண்டோம், அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டோம், சமாதானத்தை பெற்றுக்கொண்டோம். அந்த சந்தோஷமும் சமாதானமும் எங்களோடு முடிந்து போக கூடாது என்ற நோக்கத்தோடு, நீங்களும் எங்களோடு கூட அந்த பரலோகத்திலே காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த தேவனுடைய அன்பை உங்களிடத்திலே நாங்களும் வெளிப்படுத்த வருகிறோம். அந்த தேவனுடைய இரக்கத்தை உங்களிடத்திலே நாங்களும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களுக்கு காண்பிக்க வருகிறோம். பிரியமானவர்களே, இவர் நம்முடைய சிருஷ்டிகர்த்தராக இருக்கிறார். இவர் நம்மை படைத்ததினாலே இவர் நம் மேல் வைத்த அந்த அன்பை ஒருபோதும் மாற்றாதவராயிருக்கிறார். ஆனால் அதற்கும் ஒரு காலம் உண்டு. அந்த முடிவின் நாட்கள் வருவதற்கு முன்பாக நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் பிறக்கும் பொழுதே அவன் என்று மரிக்க வேண்டும் என்பதும் நிர்ணயித்திருக்கிறது என்று இந்த உலகத்திலே நாம் கூறுகிறோம். ஆம், அது நிச்சயமான ஒன்றுதான். ஆனால் அந்த மரணமானது கிறிஸ்துவுக்குள்ளான மரணமாக இருக்க போகிறதா? பரலோகத்துக்கு சந்தோஷத்தோடு கூட அந்த ஆவி செல்லக்கூடிய மரணமாக காணப்பட போகிறதா? அல்லது அக்னியும் கந்தகமும் எரிகிற அந்த அக்னி கடலுக்கு சொந்தமான மரணமாக அது காணப்பட போகிறதா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டியவர்களாய். பிரியமானவர்களே, அவருடைய அன்பை புரிந்து கொண்டால் பரலோகத்திலே என்றென்றைக்கும் உள்ள நித்திய வாழ்வு நமக்கு உண்டு. அந்த அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது நீங்களும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் அடையலாம். இந்த அன்பானது எனக்கு பிரியமான நண்பர்களே, உங்களுடைய இருதயத்திலே தொடுமானால் நீங்கள் இந்த தேவனுடைய சாட்சிகளாக மாற முடியும். இந்த தேவனுடைய எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் சொந்தக்காரர்களாக நீங்களும் மாற முடியும். வானமும் பூமியும் என்னுடையது என்று சொல்லக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த உலகத்துக்கு அதிபதியாக, இந்த உலகத்தை மொத்தத்தையும் படைத்த தேவனாக அவர் காணப்படுகிறார். அப்படிப்பட்டவரை நீங்கள் சொந்த இரட்சகராக, சொந்த தேவனாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்கு எல்லா சுபிட்சங்களையும் நல்க காத்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்திலே இருக்கக்கூடிய பயங்களையும் தயக்கங்களையும் விட்டொழித்து விட்டு இந்த நேரத்திலே ஆண்டவரே என்னுடைய பாவங்களை நீர் மன்னியும் என்று சொல்லி அவரண்டை நீங்கள் மன்னிப்பை கேட்பீர்களானால் அவர் உங்களுக்கு உங்களுடைய பாவங்களை மன்னிக்க போதுமானவராயிருக்கிறார். வேதத்திலே இவ்விதமாக கூறப்பட்டிருக்கிறது, தன் பாவங்களை அறிக்கையிடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று. இரக்கத்தை, தேவனுடைய இரக்கத்தை பெறும் பொழுது தேவனுடைய எல்லா இரக்கத்துக்கும் நீங்களும் சொந்தக்காரர்களாகிறீர்கள். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய வேதனைகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள, அவர் பார்த்து கொள்ள போதுமானவராயிருக்கிறார். அவருடைய கரங்களிலே உங்களுடைய எல்லாவற்றையும் சமர்ப்பியுங்கள். முதலாவது உங்களுடைய இருதயத்தை அவருக்கு ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய இருதயத்தை அவரிடத்திலே கொடுக்கும் பொழுது அவர் அதை பத்திரமாய் பார்த்து கொள்ள போதுமானவராயிருக்கிறார். முடிவு பரியந்தம் அவர் பார்த்து வருவார். முடிவு பரியந்தம், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த இந்த தேவன் எங்களோடு கூட இருப்பதைப் போல உங்களிடத்திலும் அவர் காணப்படுவார். உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்தவும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார். தேவனுடைய அன்பு உங்களுடைய இருதயத்திலே குத்தப்படுமானால், நீங்களும் இந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்களானால் நீங்களும் அந்த பரலோகத்தின் தேவனுக்கு பிள்ளைகளாக மாற முடியும். யோசித்து பாருங்கள் எனக்கு பிரியமானவர்களே, இந்த தேவனுக்கு நீங்கள் பிள்ளைகளானால் அவருடைய எல்லா சொத்துக்களும் உங்களுக்கும் உரியது தானே. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அவருக்கு புரியாமலா இருக்க போகிறது? நம்முடைய பிள்ளைகளுடைய கஷ்டங்களை பார்த்து கொண்டு நாம் எப்படி இருக்க முடியும்? உலகத்திலே உலக பிரகாரமாக நம்முடைய வயிற்றிலே பிறந்தவர்களுக்காக நாம் இப்படி பரிதபிக்க கூடுமானால், நம்மையெல்லாம் படைத்த அந்த தேவன் எவ்வளவு தூரம் அவருடைய பிள்ளைகள் மேல் பரிதபிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். உங்களுடைய கஷ்டங்களை பார்த்து கொண்டு அவர் சும்மா இருக்க போகிறதில்லை. அவர் எல்லாவற்றையும் உங்களிடத்திலிருந்து மாற்ற விரும்புகிறார். உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து மற்றவர்களிலும் சிறந்தவர்களாக உங்களை வைத்திருக்க அவர் விரும்புகிறார். அதற்கு முதலாவதாக அவருடைய அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய பாதத்திலே நீங்கள் உங்களை சமர்ப்பிப்பீர்களானால் அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய கரங்களிலே ஏற்று உங்களை அவருடைய கண்ணின் கண்மணிகளைப் போல வைத்து பாதுகாக்க அவர் காத்திருக்கிறார். அவருடைய கரங்களிலே கொடுப்பது மாத்திரம், உள்ளான இருதயத்திலிருந்து உங்களை நீங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுப்பது மாத்திரம் போதுமானதாயிருக்கிறது. இந்த உலகத்திலே அநேகருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுடைய வாழ்விலே ஒரு விசை கூட கிடைத்திருக்கிறது. அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்களானால் எங்களோடு கூட அந்த பரலோகத்திலே வாழ்பவர்களாக மாத்திரமல்ல, எங்களோடு கூட அந்த பரலோகத்திலே வாழ்கிறவர்களாக மாத்திரமல்ல, இந்த பூமியிலும் தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் பெற்றவர்களாக சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நீங்களும் வாழ்வீர்கள் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் வாசலண்டையில் நின்று தட்டுகிறார். நீங்கள் கதவை திறந்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன்.
அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதாவும் கரத்தில், அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்த அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன், எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும். கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் 9745236648. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாபே காஸ்பல் ஊழியங்கள், ஃப்ளாட் நம்பர் 1554, வாசன் சிட்டி, 15வது குறுக்கு தெரு, சோமரசம்பேட்டை, திருச்சி 620102. எங்களுடைய மின்னஞ்சல் sathyamsathyamae@gmail.com. தொலைபேசி எண் 9745236648. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyam.